இன்று நாம் கணக்கம்பட்டி அழுக்கு மூட்டை சித்தர் கோவிலை பற்றி பார்க்கலாம். பழனி முருகன் கோவிலிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அழுக்கு மூட்டை சித்தர் கோவில் உள்ளது. இவர் பார்ப்பதற்கு சீனா காரரை போன்ற முக அமைப்பு கொண்டவர். இவரை சிலர் சீனாவிலிருந்து வந்ததாகவும் சொல்வார்களாம். இவர் முதலில் பழனி இடும்பன்மலை அருகே நடமாடிக் கொண்டிருந்ததாக சொல்கிறார்கள். திடீரென்று ஒரு நாள் இவர் மூச்சுப்பேச்சு அற்று கிடந்து உள்ளார். அவரை மருத்துவமனையில் சேர்த்தபோது மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். ஆனால் அன்று மாலையே அவர் மீண்டும் உயிரோடு திரும்ப வந்தார். இவர் வாழும்போது பல அற்புதங்களை நிகழ்த்தி உள்ளார். இவர் எப்பொழுதும் பக்தர்களை திட்டிதான் அருள்வாக்கு சொல்வாராம். அதிலும் ஒரு சூட்சமம் இருக்குமாம். இவர் தோளில் எப்பொழுதும் ஒரு அழுக்கு மூட்டை வைத்திருப்பார். அதை யாரையும் தொட அனுமதிக்க மாட்டார். அதனால் தான் இவருக்கு அழுக்கு மூட்டை சித்தர் என்ற பெயர் வந்ததாக சொல்கிறார்கள். இவர் காட்டிய இடத்தில் தோண்டிய கிணற்றில் இன்றும் வற்றாத ஜீவ கிணறு உள்ளது. இவர் புனர்பூச நட்சத்திரம் அன்று ஜீவசமாதி அடைந்ததாக கூறப்படுகிறது. இவருக்கு பௌர்ணமி அமாவாசை அன்று சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இவர் ஜீவசமாதி அடைந்த நாளில் இவருக்கு சிறப்பு பூஜைகள் இந்த கோவிலில் நடைபெறும். இந்த கோவிலில் நாள் முழுவதும் அன்னதானமும் நடைபெறுகிறது. இந்த கோவிலின் மகிமையை அறிந்து பலரும் இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். சினிமா நடிகர்கள், காவல் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் என பலரும் இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றார்கள். இந்த கோவிலுக்கு பழனி முருகர் கோவிலிலிருந்து நேரடியாக பஸ் வசதி உள்ளது. இந்த அழுக்கு மூட்டை சித்தரை நீங்களும் வழிபட்டு வளமும் நலமும் பெற வேண்டுகிறேன்.
ஓம் சர்க்குருவே போற்றி.